தமிழக வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகம் சார்பில் சென்னையில் உலக சுற்றுச்சூழல் தின விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு சமூக சேவகர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். அதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டம் குளித்தலையைச் சேர்ந்த கிராமியம் தொண்டு நிறுவனத் தலைவர் முனைவர் நாராயணன் அவர்களுக்கு சிறந்த நீர்நிலை பாதுகாவலர் விருதும் ரூபாய் 1 லட்சம் ஊக்கத்தொகையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அவரை பாராட்டும் விதமாக இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனத்தின் செயலாளர் ஏ.ஜே. ஹரிஹரன் அவர்கள் முனைவர் நாராயணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் கிராமியம் தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகிகள் மற்றும் இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனத்தின் நிர்வாகிகள், சமூக பணி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் ICW மற்றும் IHN இரண்டு நிறுவனமும் இணைந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நாள். குறிப்பா NGOக்கு ரொம்ப பெருமைப்படக்கூடிய நாள். டாக்டர் பி நாராயணன், கிராமியம் ட்ரஸ்ட் கரூர், இன்னைக்கு வந்து வேர்ல்டு என்வாயர்மெண்ட் டே என்னன்னு ஒரு பெரிய அவார்டு, ஸ்டேட் அவார்டு வின் பண்ணியிருக்காரு. ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் அவார்டு. இது வந்து NGOக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெருமையான விஷயம். ICW மற்றும் IHN ஒரு ஒரு டைமும் NGOக்கு பெரிய அவார்டு வின் பண்ணும்போது அவர்களை வந்து எங்களுடைய சார்பாக ஒரு சின்ன ஒரு ஊக்கத்தை கொடுக்கணுன்றதுனால அவங்களுடைய பாராட்டி மகிழ்றோம். இன்னைக்கு அவர்கள் அந்த அவார்டை பற்றியும் அந்த தொண்டு நிறுவனம் மிகப்பெரிய சாதனைகளை செய்த சிறந்த தமிழ்நாட்டில் இந்தியாவிலே மிகப்பெரிய சிறந்த நிறுவனத்தினுடைய தலைவர் அவரு. குறிப்பா அதோட சிறப்புக்கு முக்கியமான காரணம் வந்து அது பின்னாடி இருக்கக்கூடிய அவர்களுடைய ஸ்டாஃப், வாலண்டியர்ஸ். சாரே வந்து அவர்களுடைய விருதை பத்தியும் இந்த தொண்டு நிறுவனத்தின் அவருடைய மிக சிறந்த தொண்டு நிறுவனத்தை பற்றியும் பணிகளையும் உங்களோட ஷேர் பண்ணுவாரு. தயவுசெய்து இது எல்லா மக்களுக்கும் சென்றடையணும். ஏன்னா குறிப்பா தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடைய வெற்றியை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சென்றடையணும்ன்றது எங்களோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெயர் வந்து நாராயணன். நான் கரூர் மாவட்டம் குளித்தலை தலைமையிடமாக கொண்டு எங்களுடைய நிறுவனம் கிராமியம் நிறுவனம் 1991ஆம் ஆண்டு சமூக நலனில் அக்கறை கொண்ட 6 உறுப்பினர்களை சேர்த்து இந்திய அரசு அறக்கட்டளை சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். எங்களுடைய நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கம் சிறு குறு விவசாயிகள், பெண்கள் மேம்பாடு, குழந்தைகள் மேம்பாடு, இதை பற்றியதான் எங்களுடைய நிறுவனம் இதனுடைய வளர்ச்சிகளை மேலே கொண்டு போகணும் அப்படின்றது தான் நாங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் குறிப்பாக சொல்ல போனால் இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க, கிராமங்கள் தான் இந்தியாவினுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கிராமங்கள் வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கிறதுனால அங்கே சில விவசாயங்கள் அங்கே நடக்கிறது இல்லை. அதாவது வந்து மானாவாரி நிலங்கள் தான் அங்கே ஜாஸ்தி, நீர்ப்பாசனங்கள் ரொம்ப குறைவு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை தான் மழை பெய்யும். அந்த டயத்துல பார்த்து நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டா தான், மற்றபடி பண்ண முடியாது. இல்லை இல்லைன்னா கூலி வேலைக்கு தான் போகணும், நகரத்தை நோக்கி போகணும். அதன் அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த பகுதி பின்தங்கிய கிராமங்கள் வந்து வளர்ச்சி அடையணும்னா அதுக்கு வந்து தண்ணி ரொம்ப முக்கியம். அந்த தண்ணி முக்கியம் அப்படின்னு சொன்னாக்க அதை தேக்கி வச்சாதான் தண்ணிக்கு அது ஒரு மரியாதை. அப்படி இருக்கும் பொழுது சிறு குறு சின்ன குளங்கள், மைக்ரேட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த குளங்கள் நாங்கள் வந்து தூர்வாரி அதை செம்மப்படுத்தணும். இன்னைக்கு பிரிட்டிஷ்காரன் கட்டி வச்சுட்டு போன குளங்கள்லாம் இன்னைக்கு அப்படியே அப்படியே பாழடைஞ்சு செல்லடைஞ்சு கிடக்குது. அதை வந்து செம்மைப்படுத்தி நீர்நிலைகளை நம்ம மேம்படுத்துன்ற நோக்கத்துல மழை நீரை சேமிக்கணும். அப்ப அந்த நோக்கத்துல நாங்கள் என்ன பண்ணணும், அந்த சிறு குளங்கள், குட்டைகள் இதெல்லாம் தூர்வாரி செம்மைப்படுத்தி தண்ணியை தேக்கி வைக்கிறோம். அதாவது மழை பெஞ்சா தண்ணி வேகமா ஓடி போயிடும். அந்த தண்ணியை வந்து ஓடுற தண்ணியை நிக்க வைக்கணும், நடக்க வைக்கணும். நடக்கிற தண்ணியை நிக்க வைக்கணும். அப்படின்னா நடக்கிற தண்ணியை நிக்க வைக்கிறதுனா அதை தேக்கிடணும், சுத்தமா செக் டேம் கட்டி குளத்துல இருந்து தண்ணி வெளியே போகாம தேக்கிடணும். அந்த மாதிரி ஒரு யுக்தியை கையாண்டு, அது மட்டுமல்ல, அந்த நம்ம தூர் வாரக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கேட்ச்மெண்ட் ஏரியாவில் போர் போடணும். போர் போட்டு 6 இன்ச்சு பைப், கிட்டத்தட்ட அந்த போர் வந்து 60-70 அடி கீழே இறக்கிடுறோம். இந்த உயரத்துக்கு வந்து நம்முடைய 5 அடி 6 அடி உயரத்துக்கு பைப்பு வந்து இந்த ஹோல் போட்ட பைப் 6 இன்ச்சு பைப் போட்டு அப்படியே உள்ள இறக்கிடுறோம். அப்படி வரும்பொழுது வெளியில இருந்து வரக்கூடிய தண்ணிகள் அந்த குளத்தை விட்டு வெளியில அவுட்ல போகாம அந்த தண்ணி பூரா அந்த ஹோல் வழியாவே உள்ள பூமிக்கு அடியில போயிடும். அப்பதான் அந்த தண்ணி வெளியில வீணாகிறதுக்கு வழி இல்லை. அப்போ இந்த நிலத்தடி நீர் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய கிணறுகளுக்கு இந்த தண்ணி உள்ள போனதுனால, பூமிக்குள்ள போனதுனால பக்கத்துல இருக்கக்கூடிய கிணறுகளுக்கு அல்லது குடிநீர் பைப்புகளுக்கு வந்து ரீசார்ஜ் ஆகும். அப்போ இப்போ இந்த மாதிரி இந்த வேலைகளை பண்ணதுனால ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். போன வருஷம் அதற்கு முதல் ஆண்டு அந்த காவேரி பெல்ட்ல எங்க பகுதியில காவேரி பெல்ட்ல மழையே இல்லை. அப்போ காவேரி பெல்ட்ல விவசாயமே இல்லை.
அப்போ ரொம்ப பாதிப்பு. அப்ப நாம வந்து என்ன பண்ணோம்னா, நாம வந்து 2021, 2001ல இருந்து இந்த குளங்கள் தூர்வாடுற பணி, செக் டேம் கட்டுறது, leading channel feeding channel எடுத்ததுனால தண்ணி அங்கங்கே தேங்கி நிறைய தண்ணி நீர்மட்டம் உயர்ந்தது. அப்போ அந்த டயத்துல பாத்தீங்கன்னா எல்லா இடங்களுக்குமே விவசாயம் அந்த பெல்ட்டை, காவேரி பெல்ட்டு, நீர்நிலைகள் பெல்ட்டை விட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய ஏரி குளங்களுடைய நீர்னால விவசாயம் நல்லா இருந்தது. அப்போ நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதல்வர் என்ன சொல்றாரு, நீர்நிலைகளை உயர்த்தணும், நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தமிழக முதல்வரின் நீர்நிலை பாதுகாப்பு காவலர் விருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்தபடி நீர்நிலைகள் பாதுகாவலர் விருது இன்றைக்கு கிராமிய நிறுவனத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். இது வந்து உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து ஒரு அனைத்து தொண்டு நிறுவனங்களுக்கும் இது வந்து ஒரு ஊக்குவிப்பா இருக்கும் கேட்டு நன்றி தெரிவிச்சு.